ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க லோன் எடுத்திருந்தீங்க, அதை ஒருவேளை டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கலெக்ஷனுக்கு வரக்கூடிய பர்சன், சார் நீங்க பக்கெட் 0ல இருக்கீங்க, இல்ல கால் பண்ணக்கூடிய பர்சன் பக்கெட் 0ல இருக்கீங்க, பக்கெட் 1ல இருக்கீங்க, பக்கெட் 2ல இருக்கீங்க, பக்கெட் 3ல இருக்கீங்க இப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கும், என்ன பக்கெட் பக்கெட்ன்றாங்க, ஒருவேளை வந்துட்டு பக்கெட் லிஸ்டோ இல்லை ஒருவேளை பக்கெட் பிரியாணியோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு யோசனை தோன்றும். ஸோ எதனால இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுறாங்க, இதனால நமக்கு என்னென்ன இம்பாக்ட் வருது, பக்கெட் 0ல இருந்தும் 3 வரைக்கும் என்னென்ன இம்பாக்ட் வருது அப்படின்றத இன்ச் பை இன்ச்சா பிரிச்சு சொல்ல போறேன். ஒரு லோன்ல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். கம்பல்சரி இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அதை பத்தி நம்ம தெளிவா ஒரு கேள்வி அப்படின்றத முன்வைக்கலாம். இதனால இந்த இம்பாக்ட், சார் பக்கெட் 0ல இருக்க இந்த இம்பாக்ட் தானே, பரவாயில்ல சார் நான் கட்டிடுவேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பட் இதை வச்சு நான் கட்டாம இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. இதுலயும் சில இம்பாக்ட் அப்படின்றது கொஞ்சம் சிவியரா கூட இருக்கலாம். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அண்ட் அதே போல நான் இந்த தடவை நான் பயன்படுத்தின பொருளை நல்ல சூப்பரா இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ இயர்பட்டு தாங்க. அதாவது வந்துட்டு இயர்பட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த இயர்பட் தான். அதனுடைய விலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 400 சம்திங், 200 சம்திங் அப்படின்றத வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ எவ்வளோன்னு தெரியல, அந்த லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. பேஸ் லவராக இருக்கிறீங்க, பேஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த இயர்பட் ஹிப்ஹாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிப்ஹாப் தான். ஸோ அந்த ஒரு இயர்பட்டை வந்துட்டு வேணும்னா ட்ரை பண்ணுங்க, கீழே லிங்க் இருக்கு. காலையில் iQOO Neo 10R மொபைலை பற்றி பேசியிருந்தேன். ஸோ லோன் டிஃபால்ட்டரை பற்றி நான் பேசியிருந்தேன் நான் நம்மளுடைய VD தமிழில். மறக்காம அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. நீங்கள் ரிங் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்கன்னா அந்த லோனை பற்றி நான் வந்துட்டு ஒரு வீடியோ ரீபேமெண்ட் ஆப்ஷனை பற்றி, ரீபேமெண்ட் பண்ண முடியல என்ன பண்ணுறது, நான் ரீபேமெண்ட் ஆட்டோ டெபிட் மேனுவல் டெபிட்டுக்கு குழம்பிட்டேன், அதுக்கான வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காம போய் பார்த்துருங்க. அது நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலில். ஓகே, அதாவது BKT0 அப்படின்றது 0 டேஸ்ல இருந்து 30 டேஸ் அப்படின்றதுக்குள்ள வரும். இதுல எந்த மாதிரி இம்பாக்ட் வரும்னா தாமதமா பணம் கட்டுறாங்க, டிலே பேமெண்ட் அப்படின்றது வரும். அண்ட் அதே போல இதுக்கு பெனால்ட்டி அப்படின்றது இருக்குது. ஆனா டிஃபால்டரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு வந்து டிஃபால்டர் அப்படின்றது கிடையாது. அடுத்தது பக்கெட் 1, 31 நாள்ல இருந்து 60 நாளுக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள போறீங்கன்னா இது பக்கெட் 1 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல உங்களுக்கு வார்னிங் அப்படின்றது வரும். கண்டிப்பாக இதுல ஒரு வார்னிங் அப்படின்றது கொடுப்பாங்க. எங்க நீங்க லோன் எடுத்திருக்கீங்களோ அதுல இருந்து வார்னிங் வரும். அடுத்தது கால் வரும், ரீமைண்டர் வரும். ஸோ ஆனா இப்ப சில இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க கட்டாம விட்ட உடனே வீட்டுக்கெல்லாம் வந்துடுறாங்களாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு முதல்ல வார்னிங் சொல்லுவாங்க, சார் பணம் கட்டல, பணத்தை கட்டுங்க சார், என்ன சார் ஆச்சு அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. அடுத்து வார்னிங்னா நீங்க பயப்படாதீங்க, பணம் கட்டலன்னா அவ்வளவுதான் அந்த மாதிரிலாம் கிடையாது. வார்னிங்னா சார் பணம் கட்டல என்ன சார் ஆச்சு, சீக்கிரம் கட்டி விடுங்க, இல்லை பெனால்ட்டி வரும், அது வரும் இது வரும்னு சொல்லுவாங்க.
ஒருவேளை உங்களுக்கு கால் வரும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இங்கே நேரில் கூட வந்துடுறாங்க, அது வேற விஷயம். அடுத்தது Bucket 2, 61 நாள்ல இருந்து 91 நாள், சாரி 90 நாள் அப்படின்றது. இதுல ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். ரெக்கவரி டீம் அப்படின்றது, ஏன்னா 90 நாள் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் என்பிஏ அதுக்குள்ள மூவ் ஆயிடும், நான் பர்ஃபார்மிங் அசட்டுக்குள்ள வந்துடும். இப்ப ரெக்கவரி டீம் என்ன செய்வாங்கன்னா இதுக்குள்ள நுழைவாங்க. அவங்க நுழைஞ்சு இந்த பணத்தை ரெக்கவரி பண்ணும் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட நிலைமைக்குள்ள வந்துட்டு போவாங்க. அடுத்தது பியூர்லி Bucket 3 அப்படின்றதுனா, ஸோ உங்களுக்கு 90 பிளஸ், அதாவது 90 நாட்களுக்கு மேல 91 நாள் அப்படின்றது வருது பாத்தீங்களா, அடுத்த நாள்ல இருந்து இது மாறிடும். 90 நாளுக்குள்ளதான் Bucket 2, 91 நாளுக்கு மேல உங்களுக்கு Bucket 3. இதுல லோன் அபிஷியல் டிஃபால்டர் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா என்பிஏக்கு போயிடும். அதாவது நான் பர்ஃபார்மிங் அசட் அப்படின்ற வந்துட்டு கான்செப்ட் உள்ள கொண்டு வந்துருவாங்க. இந்த கேட்டகரிக்குள்ள போச்சுன்னா சிபில்ல பெரிய பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். இந்த பாதிப்பு அப்படின்றதுனால நமக்கு ஃபியூச்சர்ல லோன் கிடைக்காது. சில விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். லீகல் நோட்டீஸ் வரும், லீகலா போவாங்க. இதுக்கு அடுத்து இது எப்படி மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லீகலா இந்த பணத்தை எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேங்க் தரப்புல இருந்து இது எல்லாமே போகும். இதெல்லாம் என்னங்க திடீர்னு சொல்றீங்க, இப்ப சொன்னா நான் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இப்ப கிடையாதுங்க. நீங்க லோன் எடுக்கும் போதே உங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதெல்லாம் பண்ணிடுவாங்க. நீங்க இத்தனை நாள் பணம் கட்டலைன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது அவங்களுடைய வந்துட்டு பாலிசி, பிரைவசி பாலிசி, அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்துலேயுமே சொல்லிடுவாங்க. சொல்லாமலாம் இதை எடுத்துட்டு வந்து நேராக உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லவே முடியாது. Because இதெல்லாம் லீகலா நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதுல பாயிண்ட் எவ்வளவு தெரியுமா குறையும் உங்களுடைய சிபில் ஸ்கோரு 100ல இருந்து 150% அப்படின்றது பாயிண்ட் அப்படின்றது உங்களுக்கு குறையும். ஸோ இதுதான் Bucket 0, Bucket 3. Bucket 0ல இருக்கீங்கன்னா பெருசாக கவலைப்பட தேவையில்ல, அதுக்குள்ள ரெடி பண்ணி பணத்தை கட்டிடுங்க. ஒருவேளை Bucket 1க்கு போயிட்டீங்கன்னா அப்போ கூட பிரச்சனை இல்லைங்க, பணத்தை ரெடி பண்ணி கட்டிடுங்க. அதுக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சிருங்க. Bucket 2க்குள்ள போகாதீங்க. ஏன்னா அதுக்குள்ள போனீங்கனாலே சில வந்துட்டு இம்பாக்ட், சிபில் இம்பாக்ட் இதெல்லாம் வந்து அதிகமாகிடும். அடுத்து Bucket 3 தான் லீகல் ப்ரொசீஜர் அப்படின்றதுக்குள்ள போகும். எடுத்த உடனே நீங்க ஃபர்ஸ்ட் மாசமே பணம் கட்டல சார் கேஸ் போட்டுருவோம், உங்க மேல அந்த கேஸ் போட்டுருவோம் இந்த கேஸ் போட்டுருவோம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் don't believe. அதுக்காகன்னு ஸ்டாப் பண்ணி வைக்காதீங்க. Because இது என்னைக்கா இருந்தாலும் இது ஒரு தடவை நீங்க டிலே பண்ணிட்டீங்கன்னா, ஒரு சைக்காலஜி படி நீங்க ஒரு தடவை டிலே பண்ணும்பொழுது அதுல லேட் பேமெண்ட் சார்ஜ், பெனால்ட்டி இதெல்லாம் வரும். இதை பார்த்துட்டு அடுத்த டியூ நம்ம கட்டும் பொழுது, ஏன்னா நம்ம இஎம்ஐயே கட்ட முடியாம தான் இந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கோம். அடுத்த டியூக்குள்ள நீங்க போகும்பொழுது லேட் பேமெண்ட் சார்ஜ், பெனால்ட்டி இதெல்லாம் சேர்த்து கட்டினா மட்டும் தான் உங்களுடைய அக்கௌண்ட் ரெக்கவரி ஆகும். யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு 6000 ரூபா நீங்க கட்ட வேண்டியது இருக்குன்னா அதுல லேட் பேமெண்ட் சார்ஜ், பெனால்ட்டி ஒரு 1400 ரூபா வந்துருச்சுன்னா அப்போ வந்து 7400 ரூபா. இப்போ ஆல்ரெடி நீங்க அடுத்த மாசத்துக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றது கட்டணும், அதுல ஒரு 6000 அப்படின்றது இருக்கு. அப்ப அந்த 7400 நீங்க இந்த வந்துட்டு 6000 தூக்கி மறுபடியும் ஒரு ரெண்டாவது மாசம் இஎம்ஐ தூக்கி உள்ள போட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? 7400 13,400 அப்படின்றது வந்துருச்சு. 13,400 ரூபா நீங்க ரெடி பண்ணி ஒரு டியூவை கட்டணும் அப்படின்றது ஒரு மாசம் டிலே பண்றது உங்களுக்கு பேர்டன் சும அதிகமா ஆகிக்கிட்டே போகும். அதனால தான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஏதாவது பண்ணி அதை கிளியர் பண்ணி விட்டுருங்க. அதை போய் காம்ப்ளிகேட்டடா பண்ணிக்காதீங்க. அதை காம்ப்ளிகேட்டட் ஆக்கிட்டீங்கன்னா அதில் ரெக்கவரி ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஒரு தடவை டிஃபால்ட் ஆனவங்க கண்டினியூஸா டிஃபால்ட் ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அவங்க அதுல இருந்து மாறவே மாட்டாங்க. Because already உங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்துச்சுன்னா கைமாத்திடுவாங்க. பெரிய தொகை வரல, சம்பளத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் ஆல்ரெடி சம்பளமே எனக்கு இதுவாக போயிட்டு இருக்குது, இதுல எங்க பெனால்டி சார்ஜஸ் வேற ரெடி பண்றது, இன்னொரு இஎம்ஐக்கு காசு வேற ரெடி பண்றது, எப்படி நான் ரெடி பண்றது? ஸோ இதுதான் பிரச்சனை. நிறைய பேர் இப்படி தான் ஸ்ட்ரகிள் ஆகி போய் மாட்டிக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி Bucket 1, Bucket 2, Bucket 3 இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. Bucket 4, Bucket 6 அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் ரைட் ஆஃப்ல அந்த வார்த்தையை சொல்றேன். ஏன்னா அடுத்தது இன்னைக்கு நைட் வந்து ரைட் ஆஃப் பத்தி பேச போறேன். ரைட் ஆஃப்னா என்ன அப்படின்றத பத்தி பேச போறேன். அதுல நம்ம பார்க்கலாம். சரி, ஓகே. இப்படிதான் இதனுடைய கட்டமைப்பு அப்படின்றது வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க கலெக்ஷன் லாங்குவேஜ்ல. ஸோ இன்னும் இதை வந்து பேங்கிங் லாங்குவேஜில், ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஃபினான்ஷியல் லாங்குவேஜில் இதெல்லாம் சொன்னோம்னா புரியாது. அதனால தான் நான் ரேண்டமாக இப்படி சொல்லிட்டேன் நான். ஸோ நமக்கு புரியணும் இல்லைங்களா? அப்போ புக்கில் இருக்கிறத அப்படியே பார்த்து வந்து சொல்றது அது இதுக்கு புரியுற மாதிரி சொன்னா தானே. அதனால தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னேன். நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக இதை பற்றின கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல நீங்க இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கூட உங்களுக்குள்ள வரும். நான் இந்த தப்பை கனரா பேங்க்ல பண்ணினேன், கனரா பேங்க்ல இந்த தப்பை பண்ணினேன், அதனால தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேர்டன் அப்படின்றது வந்துச்சு. நான் அப்போ 1800 ரூபாய்க்கு யோசிச்சு போய் பெனால்டி சார்ஜஸ் கூட 200 ரூபா தான் கேட்டாங்க. 2500 ரூபா கட்டியிருந்தேன்னா டோட்டலாக எல்லாமே ஜீரோ ஆகிட்டு இருக்கும். எவ்ரி மந்த் நான் கட்டிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரே டைம் லாக்டவுன் டிலே பண்ணால் ஒரே மாதம், இந்த ஒரு மாசத்தை தள்ளி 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 என்னால் பல்காக ரெடி பண்ண முடியலன்னு தள்ளி தள்ளி தள்ளி. ஸோ இப்போ எனக்கு அதனால என்ன தெரியுமா, எவ்வளோ தெரியுமா நஷ்டமாச்சு? எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 1 லட்ச ரூபா கிட்ட நஷ்டம். ஆச்சரியப்படுவீங்க, என்ன 1 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இப்போ நான் வந்து இதில் வட்டி அதிகம், கார் லோன் போட்டேன் இல்லைங்களா, எனக்கு கோட்டக்கில் வட்டி அதிகம். அதுவே நான் வந்துட்டு கனரா பேங்க்கு இல்லை எஸ்பிஐல ரொம்ப வட்டி கம்மியாக சொன்னாங்களே, அதுக்குள்ளே போயிருந்தா எனக்கு எவ்வளோ அமௌண்ட் மிச்சமாயிட்டு இருக்கும். அது இல்லாமல் ப்ரீ க்ளோசிங் ஒரு வருஷத்துக்கு மேலே ப்ரீ க்ளோசிங் வந்து அது ரொம்ப கம்மி தான், சார்ஜஸ் கிடையாது. நான் அதில் 40,000 ரூபா கட்டினேன், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நஷ்டமாயிருக்கும். இந்த வீடியோ வேணும்னா நான் ப்ராப்பராக கணக்கு போட்டு சொல்கிறேன், அது வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ப்ராப்பராக கணக்கு போட்டு இப்படி தான் ஆச்சு இப்படி தான் ஆச்சு அப்படின்றது தெளிவாக ஒரு வீடியோ நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு கனரா பேங்க் டிஃபால்ட் வீடியோ அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். So Canara bank default video, எஸ்பிஐலாம் car loan அப்படின்ற மாதிரி கீழே போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் மேக் பண்ணி கொடுக்குறேன். எத்தனை பேர் கேட்குறீங்களோ அதை பொறுத்து. ஓகே கைஸ், இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். வேறு ஏதாவது கேள்வி கேட்டதா கீழே மறக்காம கேளுங்க. ஸோ அந்த தப்பு பண்ணதுனால தான் ஸோ இப்போ நான் இந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளோ நஷ்டம் அப்படின்றது ஏற்பட்டிருக்குது. நான் கண்டிப்பாக இனி இந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ளே போக மாட்டேன், ஏதாவது பண்ணி ரெடி பண்ணி கட்டிட்டு வந்தேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா அந்த ஹெட்ஃபோனும் அந்த மொபைலையும் உங்களுக்கு என்ன பயன்படுத்திக்கோங்க. இந்த மொபைலோட லிங்க் iQOO Neo 10Rஓட link கீழே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களோடும் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.